இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு சுறுசுறுப்பும் திறமையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன். இவங்களுக்கு யோகக்காரனாக விளங்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். யோகம் இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் கொஞ்சம் கெடு பலன்களை தரக்கூடிய ராசிகள். அதோட கூட இவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக ஆரோக்கிய ரீதியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தமான பிரச்சனை அடிக்கடி இவங்களுக்கு வரும். நல்ல ஒரு தீர்க்க ஆயுள் உடையவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சனியும் குருவும் சேரும்போது நல்ல ஒரு யோக பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தசாபுத்தின்னு பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்கும் போதும் சுக்கிர திசை நடக்கும் போதும் நல்ல ஒரு யோக பலனை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுபராக விளங்கக்கூடிய சுக்கிரனும் அசுபராக விளங்கக்கூடிய குரு, செவ்வாய், சூரியன் கிரகங்கள் சேரும்போது கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பொதுவாகவே இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பேசும் வார்த்தையில் நிதானமாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். அதனால் பேசுகிற வார்த்தையில் ரொம்ப பொறுமையாக பேசுவாங்க, தெளிவாகவும் பேசக்கூடியவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ரொம்ப ஒரு திறமசாலியாக இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ஒரு தனி திறன் பெற்றவங்க அப்படின்னு கூட அவங்கள சொல்லலாம். ஏன்னா இரட்டையர்கள் சின்னம், இரவு நேரங்களில் வானில் தெரியக்கூடிய ஒரு பொலிவான விண்மீன் கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ரிஷப லக்னக்காரங்க பொதுவாகவே மிக அழகாக இருப்பாங்க, அறிவாளியாகவும் இருப்பாங்க. ஆனால் சாதுர்த்தமான பேச்சு திறன் அவங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஆனால் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே ரொம்ப ஒரு இளமையான தோற்றத்தோடு துள்ளலோடு இருக்கக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க, கணக்கெல்லாம் கெல் கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக துல்லியமாக கணக்கு போடக்கூடியவங்க.
அறிவாளிங்க, ரொம்ப செயல்திறன் மிக்கவங்க அப்படின்லாம் இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே நல்ல ஒரு தொழில் அமையும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஒன்றுக்கு ரெண்டு தொழில் அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க. நுண்கலையில் அதிகம் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆசிரியர் தொழில், சிற்பிகளாக கூடிய தொழில், வேலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். கலையில் இவங்களுக்கு நாட்டம் இருக்கிறதுனால கலை சார்ந்த தொழிலும் இவங்களுக்கு அமோகமாக அமையும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு மாநிறமுடையவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும் புதனும். புதன் வந்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வக்கரகமாக இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக போகிறார் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம். ராகு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறாங்க. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு. பண வரவில் இருந்த இடர்பாடுகள், தடைகள் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். வரவு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தை டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாக போது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலை மாதிரி நல்ல ஒரு வேகம் பிடிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக இறங்குவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு மேல் பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த நவம்பர் மாதத்தில் வலம் வர போறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில நாட்களில் இருந்திருக்கும். ஆனால் இனி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்க மூலியமாகவும் நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது தொடங்கிறதுக்கான சந்தர்ப்பமும் அதற்கு போதுமான அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
மிதுன ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப திறமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் சிறந்து விளங்குங்க. பாடங்களை படிக்கும்போது கூட வேகமாக படிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி குரு குடும்ப உறவுகளுடைய வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த மிருகசீரி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா திடீர் திடீர்னு உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற காரியத்தெல்லாம் நல்லபடியாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லா இடத்துலையும் வெளிப்படும். உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலிமா நிறைய தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. ஒரு புது வேகத்தோடும் ஒரு புது தென்போடவும் இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் வள வர போகிறீங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உடன் இருப்பவங்களுடைய ஆலோசனையை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் முடிவெடுங்க. கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த தடையை மீறி வெற்றி காணக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து இறங்குவீங்க. அதன் மூலிமா ந நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும். வாக்குவாதத்தால் அந்த ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள், துன்பங்கள், இன்னல்கள் இதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். தொலைதூரத்துலேருந்து ஏதாவது நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கொஞ்சம் நிதானத்தோடும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடும் இந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், எடுக்கிற விஷயங்கள்லாம் எங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபடுங்க. நரசிம்மரை வழிபடுறதன் மூலிமா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சனிக்கிழமையில போய் நரசிம்மரை வழிபடுங்க, எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.